அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி. ஓம் ஸ்ரீராமலிங்காய நமக. அனைவருக்கும் வணக்கம். இங்கே பெருவெளியில் பில்டிங் கட்டுறதுக்கு ஏற்பாடு பண்ணிட்டு இருக்காங்க. அது வந்து உண்மையான சன்மார்க்கிங்க யாருக்கும் வந்து விருப்பம் கிடையாது. ஏன்னா இது வந்து பெருவெளியாக தான் இருக்கணுன்றது ஐயாவோட விருப்பம். அதனால் இங்கே பில்டிங்லாம் கட்ட வேண்டாம் அரசாங்கத்துக்கு கோரிக்கை. இதில் வந்து வடலூரில் எவ்வளோ மது மாமிச கடைகள் இருக்குது, அதையெல்லாம் அகற்ற சொல்லி சன்மார்க்கிகள் கேட்டுட்டு இருக்காங்க. ஆனால் அதையெல்லாம் செய்யாமல் இங்கே வந்து பில்டிங் கட்டணும் அப்படின்னு சொல்லி பண்ணிட்டு இருக்காங்க. சிதம்பரத்தில் இறைவனுக்கு நடனம் ஆடுறதுக்கு இடம் பத்தாதுன்றதுக்காக ஐயா இங்கே வந்து பெருவெளி கட்டியிருக்காரு. இடுக்கில்லாமல் இருக்க இடமுண்டு ஐயா இங்கே, அங்கே வந்து ஒடுக்கில் இருப்பது என்ன, இங்கே அதை விட பெருவெளி இருக்குது அப்படின்னு சொல்லி பாடல் பாடியிருக்காரு. எவ்வளோ பாடல்கள் பாடியிருக்காரு. இதில் வந்து பெருவெளி பெருவெளியாக மட்டும்தான் இருக்கணும். அரசாங்கத்துக்கு எங்களோட கோரிக்கை, மிகப்பெரிய கோரிக்கை, இங்கே வந்து பெருவெளி பெருவெளியாக மட்டும் இருக்கணும். உங்களுக்கு வந்து ஏதாவது செய்யணும்னு இருக்கும்போது மது மாமிச கடைகளை முக்கியமாக அதை முதல்ல அகற்றுங்க. இதுதான் எங்களோட கோரிக்கை. நடைமுறை சன்மார்க்க சங்கத்தின் சார்பாக நாங்கள் வந்து இந்த கோரிக்கையை வச்சுக்கிறோம். நன்றி, வணக்கம்.